Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி வந்து ஜெயாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா தங்கச்சி, நீ நிவினை இப்படியே விட்டுட்டு போயிட்டியே, அந்த கல்யாணம் தான் உங்களுடைய சூழ்நிலை இல்லாமல் எப்படியோ ஒன்று நடந்தது, நான் சொல்லியும் கேட்காம அந்த விஜய் சொல் பேச்சை கேட்டு நிவினுக்கும் யமுனாவுக்கும் உங்கள் தலைமையிலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. இப்போ மொட்டு மொத்த கண்ட்ரோலும் அந்த நிவின் வந்து ஒட்டு மொத்தமாக அவங்க கண்ட்ரோலுக்கு போயிட்டான். உங்கள் பையனை பற்றி உனக்கு கவலை இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு என்ன சொல்றதுனே தெரியாம ஜெயா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு என்னை என்னென்ன பண்ண சொல்றேன்றாங்க. உன்னால எதுவும் முடியாதா, இப்ப கல்யாணம் மட்டும்தானே நடந்திருக்கு, இந்த கல்யாணத்துல நிவினுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அந்த யமுனாவை எப்படியாவது டைவர்ஸ் பண்ண வச்சு நிவினுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இல்லைன்றாங்க. அதுக்கு அந்த காவேரி குடும்பம் விடுமா, யமுனாவை நீங்க பண்ற டார்ச்சர்ல அவளாவே நிவினோட வாழ்க்கையை விட்டு போகணும், அந்த மாதிரி ஏதாவது நீங்க ட்ரை பண்ணலாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாண்ணே, நீங்க சொல்றது கரெக்டு தான், அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது பண்ணி என் பையனோட வாழ்க்கையிலிருந்து ஒட்டு மொத்தமாக யமுனாவை நாங்கள் துரத்தியே ஆகணும். அதுக்கு நீங்கள் இங்கே வந்தாலும் சரி, இல்லை நிவின் யமுனாவை உங்கள் வீட்டுக்கு கொடைக்கானலுக்கு கூட்டிகிட்டு போனாலும் சரின்னு சொல்லிட்டு பசுபதி ஐடியா கொடுக்குறாங்க ஜெயாவுக்கு. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.